Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. இன்றைக்கி 1 கிலோ அளவில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்கிற அளவுகளில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நீல வாக்கில் லேசாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க. 100 கிராம் அளவு இஞ்சி, 150 கிராம் பூண்டு, 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். 6 தக்காளி, 1 ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலையே பொடிச்ச பிரியாணி மசாலா, 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அரைக்கிறதுக்கு 2 எடுத்திருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி, சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 ஏலக்காய், 1/2 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் பச்சை மிளகாங்கிறனால நான் 2 எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சைஸாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச புதினா மல்லியை பாதி அளவு அரைக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். புதினா மல்லி போட்டு அரைக்கிறதுனால சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக வேண்டி இது கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றப்போ வாயில் எதுவும் கடிப்படாத அளவுக்கு அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பிரியாணி பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாம். 200 ml oil ஊற்றிக்குங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். 1 லிட்டருக்கு 200 ml கரெக்டாக இருக்கும். 1 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டு நான் பொடியாக போட்டுக்கிறனால பட்டை கிராம்பு அளவாக தான் போட்டுக்கிறேன். ஒரு ஏலக்காய், 2 பட்டை, 2 துண்டு, 2 கிராம்பு போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம அறுத்து வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு போட்டதுமே பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சுக்கலாம். அரிசி கரெக்டாக இருக்கும். நம்ம எல்லாம் வதங்கி வர்றப்போ அரிசி ஊறுற பக்கமும் சீரக சம்பா அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்து வதங்கி வந்துருச்சு. இந்தளவுக்கு வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுடலாம். அது கூடவே 6 தக்காளி எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள், அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த புதினா மல்லியும் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பும் இதே டைமில் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து வதக்கிறனால தக்காளி கொஞ்சம் நம்மளுக்கு சீக்கிரம் வதங்கி வந்துடும். இதையெல்லாம் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இது கூடவே நம்ம தாளிக்கிறதுக்கு 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் வந்து உடையாத அளவுக்கு பார்த்துக்குங்க. உடஞ்சா காரம் ஜாஸ்தி ஆயிரும். அதனால் கீரியெல்லாம் போட வேண்டாம், அப்படியே போட்டுக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா நான் 1 கிலோ அளவு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் மஞ்சப்பொடி போட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தக்காளியும் நல்லா கரைஞ்சி உடஞ்சி வந்திருக்கு. இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. சிக்கன் 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகா பொடி, பிரியாணி மசாலாவும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். நல்லா கலந்து கொடுத்தாச்சுங்க. மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5லேருந்து 7 நிமிஷம் விட்டுறலாம். சிக்கனில் நல்லா அந்த மசாலா பிடிக்கட்டும். இப்போ தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கேங்க. 7 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். நான் 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவு தண்ணியை எடுத்திருக்கேன். சீரக சம்பாவுக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பிக்கல நம்ம அரிசியை கழுவி எடுத்து வச்சிடலாம். அரிசியை கழுகி தண்ணியே இல்லாத அளவுக்கு வடித்து எடுத்து வச்சாச்சுங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கலாம். அரிசி போட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு கரெக்டாக 3லேருந்து 4 நிமிஷம் கொதிச்சதுனாலே சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஒரு எலும்புச்சம்பள சாறு எடுத்து ஊற்றிக்கலாம். 1 கிலோவுக்கு ஒரு எலும்புச்சம்பளம் கரெக்டாக இருக்கும். இப்போ சாப்பாடு இந்த பக்கமும் வந்ததும் நம்ம தம் போட்டுடலாம். கரெக்டாக இருக்கும். தண்ணி இந்த அளவு இருக்கையிலேயே தம் போட்டுருங்க. நான் கீழே ஒரு தோசைக்கல் வச்சு மேலே வெயிட்டுக்கு கல் வச்சு தம் போட்டேன். சாப்பாடு தம் ஆயிருச்சுங்க. தம் உடைக்கிறதுக்கு முதல்ல ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி தம் உடைச்சிக்கலாம். அப்போ தான் சாப்பாடு நல்லா மணமாக இருக்கும், நெய் வாசத்தோடு இருக்கும். நெய் போட்டு எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஆவி பறக்க சூப்பராக சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.